ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தில் இரண்டாவது முறையாக சந்திர கிரகணம் வருகிறது. இந்த சந்திர கிரகணம் எப்போது தொடங்கி எப்போது முடிவடைகிறது, நாம் அன்று என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். முக்கியமாக ஒருவருடைய ராசியில் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும், சந்திரனுடன் ராகு மற்றும் கேது போன்ற கிரகங்கள் இணைந்து இருந்தாலும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களும் உள்ளன. இந்த வருடம் மார்ச் மாதத்தில் வந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இப்போது வரக்கூடிய சந்திர கிரகணமானது முழு அடர் சிகப்பு நிறத்தில் இந்தியாவில் கண்களுக்கு நன்றாக தெரியும் என்று வானியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளார்கள். வருகிற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை முழு சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. இந்த கிரகணத்தின் காரணமாக 7 மலையிலும் வாசம் செய்யக்கூடிய சந்திரனின் அருள் பாலிக்கும் ஸ்ரீனிவாச பெருமானின் திருப்பதி ஏழுமலையான் கோயிலை மதியம் பிற்பகல் 3:30 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரை மூடப்படுகிறது. இரவு 9:57 மணிக்கு சந்திர கிரகணமானது ஆரம்பித்து நள்ளிரவு 1:26 சந்திர கிரகணம் முடிவடைய போகிறது. அறிவியலின்படி சந்திர கிரகணம் என்பது பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் முழு நிலவானது சந்திரனின் மீது விழும்போது சந்திரன் முழுவதுமாக மறைக்கப்படுகிறது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. ஆனால் ஜோதிடத்தின்படி பாம்பு கிரகமான ராகு பகவான் சந்திரனை முழுவதுமாக விழுங்கும் போது பௌர்ணமி தினத்தன்று பளிச்சென்று மின்னக்கூடிய சந்திர பகவானின் ஒளி மிகவும் இழந்து அவர் முழுவதுமாக மறைக்கப்படுகிறார். இந்த காரணத்தினால்தான் அடர் சிகப்பு நிறத்தில் சந்திர பகவான் காட்சியளிக்கிறார். இதுவே சந்திர கிரகணமாக ஜோதிடத்தில் கூறப்படுகின்றது. இந்த சந்திர கிரகணத்தின் போது முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. இந்த கிரகண நேரத்தில் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோர் வெளியே செல்லக்கூடாது. அவர்களுக்கு அந்த கதிர்வீச்சின் அலைகள் அதிகமாக பாதிக்கப்படும். மேலும் உடல் நலம் சரியில்லாதவர்கள், முதியோர்கள் வெளியே செல்வதை தவிர்ப்பது நல்லது. கிரகணம் இரவு நேரத்தில் தொடங்க இருப்பதால் இரவு 7 மணிக்கு முன்னரே அனைவரும் உணவு உட்கொண்டு விடுவது நல்லது. அதற்கு மேல் உணவு உண்ண வேண்டாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்போரும் இந்த நேரத்தில் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. கிரகணம் முடிந்த பிறகு அதிகாலையில் எழுந்து உப்பு, மஞ்சள், வேப்பிலை போட்டு அனைவரும் நீராடுவது மிகவும் சாலச் சிறந்தது. வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்துவிட்டு விளக்கேற்றி வழிபடுதல் வேண்டும். காலையில் எழுந்த பிறகு கோயிலுக்கு சென்று வருதல் நன்மை தரும். முடிந்தவரை உணவு மீதம் வைத்திருக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. மீதம் ஏதேனும் உணவு இருப்பின் அதில் தர்ப்பை புல் முன்னோர்கள் கூறியபடி வைத்து வைக்கலாம். இந்த சந்திர கிரகண நேரத்தில் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் சரவண பவ போன்ற வலிமையான மந்திரங்களை கூறும்போது உங்களுக்கு பல மடங்கு பலன்களை தரும். இந்த கிரகண நேரத்தில் மன அமைதியுடன் தியானம் செய்வதும் மந்திரங்கள் கூறுவதும் உங்களுக்கு ஒரு முறை செய்தால் 100 மடங்கு செய்த பலனை அள்ளி.